ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா இரண்டு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். இரண்டு நிமிடம் யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவர் பெயரை சொல்லிக்கொண்டே ட்ரிபிள் த்ரீ என்று உன் மனதார சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை பார். உன்னுடைய ஆழ்மனம் யாரை நினைத்து கொண்டே இருக்கிறதோ, யாரோடு பேச வேண்டும் என்று எதிர்பார்க்கிறதோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். கவலை கொள்ளாதே. உன் உயிரான உறவு இப்பொழுது எந்த மனநிலையில் இருந்தாலும், யார் பிடியில் சிக்கியிருந்தாலும், யார் வசம் இருந்தாலும் அவரே உன்னை அழைத்து ஒரு உண்மையை சொல்லுவார். உங்களுக்குள் இருக்கும் அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். ஒருவருடைய வசிய வலையில் சிக்கியிருக்கும் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசுவார். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் சதா சர்வ காலமும் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அது நிச்சயமாக நடக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன் கண்ணீரை துடைத்து உன் மனதில் இருக்கும் ரணத்தை நீக்கி உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். அவரே உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. எது நடந்தாலும் அது நல்லதாக நடக்கும் என்ற ஆழ்மன சிந்தனையோடு நீ இரு. உன்னுடைய எண்ணம், உன்னுடைய செயல் எப்போது எப்படி இருக்கிறதோ அதுபோலவே உன்னுடைய வாழ்க்கையும் இருக்கும். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. நடந்ததையே நினைத்து கொண்டிருக்காதே. இனி நடப்பதெல்லாம் நல்லதாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. உன் உயிரான உறவு இன்னும் இரண்டு மணி நேரத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன் வாழ்க்கை மீண்டும் சந்தோஷமாக மாறும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.